ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காராபூந்தியில் ஒரு தயிர் பச்சடி எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இதுவும் நம்ம பொங்கல் விலாகில் போட்ட ஒரு ரெசிபி தான், அதனுடைய டீட்டெயில் ரெசிபி தான் இது. ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு காராபூந்தியை எடுத்துக்கோங்க. இதை நல்ல தண்ணியை ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. வீட்டிலேயே செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். காராபூந்தி வெளியே வாங்கினீங்கன்னா கருவேப்பிலை, அதில் இருக்கிற பொட்டுக்கடலை, மல்லாட்டையெல்லாம் எடுத்துருங்க. இந்த அலசுறது எதுக்குன்னா காராபூந்தி சாஃப்டாக ஆகிறதுக்கும் ப்ளஸ் அதில் இருக்கிற அந்த காரத்தன்மை போகிறதுக்காகவும் தான் நம்ம ரெண்டு செகண்டுக்கு இந்த மாதிரி அலசிக்கோங்க. அலசிட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சிடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிழிஞ்சு எடுத்திங்கன்னா அப்போயே வந்து நம்மளுக்கு காராபூந்தி சாஃப்டாக இருக்கும். பிழிஞ்சு எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிடுங்க. இந்த மாதிரி எல்லா காராபூந்தியையும் பிழிஞ்சு இதில் மாற்றிடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கோங்க. இதை தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. கூடவே இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்ல திக்கான தயிர் சேர்த்து கலந்து எடுத்தோம்னா நம்ம காராபூந்தி தயிர் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடும். இது டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிப்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே நல்லாவே இருக்கும் இந்த ரெசிபி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.